ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் எங்கள் அம்மா ஒரு பாட்டு பாடி காமிச்சிருக்காங்க. அதை பார்த்துட்டு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். கிராமத்து பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் எங்கள் அம்மா ஒரு பாட்டு பாடியிருக்காங்க. அந்த பாட்டை கேட்டுட்டு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள். இந்த கிராமத்து பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அடி முத்து முத்து மாரி இந்த சித்து ஏனடி, அடி முத்தாளம்மன் தேவி செஞ்ச குத்தம் என்னடி, அஞ்சி குடக்காரி தஞ்சாவூர் மாரி, தஞ்சமென வந்தோரை காத்து நிற்கும் தேவி பம்பை காரிய இந்த வம்பு ஏனடி, அடி பம்பை காரிய இந்த வம்பு ஏனடி, அடி முத்து முத்து மாரி இந்த சித்து ஏனடி, அடி முத்தாளம்மன் தேவி செஞ்ச குத்தம் என்னடி, வெள்ளிமலை நாயகி வேலனுக்கு தாயடி, வேம்புரதம் ஏறி வந்து வினைய தீர்க்கணும், நாராயணன் தங்கச்சி நல்ல முத்து மாரியே தங்கரதம் ஏறி வந்து தாயை காக்கணும், என் பம்பை சத்தம் கேட்கலியே கருமாரியே, இந்த பானகமோ ருசிக்கலியா பூமாரியே, உன் மாளிகையின் மணிக்கதவு திறக்கவில்லையே, அடி முத்து முத்து மாரி இந்த சித்து ஏனடி, அடி முத்தாளம்மன் தேவி செஞ்ச குத்தம் என்னடி, வேம்பினிலே உடையடி வைகையாறு சடையடி, சாம்பிராணி வாசத்தோட சங்கரியே வாரணும், அஞ்சு தலை நாகனி ஆயிரங்கண் நாயகி முண்டகண்ணி மோகினி வந்து முத்து எடுக்கணும், அடி மீனாட்சி தாயே நீ பெண்ணில்லையா, இங்கே பாலன் படும் பாட்டை பார்க்க கண்ணில்லையா, உன் மாளிகையின் மணிக்கதவு தெ அடி முத்து அடி முத்து முத்து மாரி இந்த சித்து ஏனடி, அடி முத்தாளம்மன் தேவி செஞ்ச குத்தம் என்னடி, அஞ்சி குடக்காரி தஞ்சாவூர் மாரி, தஞ்சமென வந்தோரை காத்து நிற்கும் தேவி பம்பை காரிய இந்த வம்பு ஏனடி, அடி பம்பை காரிய இந்த வம்பு ஏனடி, அடி முத்து முத்து மாரி இந்த சித்து ஏனடி, அடி முத்தாளம்மன் தேவி செஞ்ச குத்தம் என்னடி, வெள்ளிமலை நாயகி வேலனுக்கு தாயடி, வேம்புரதம் ஏறி வந்து வினைய தீர்க்கணும், நாராயணன் தங்கச்சி நல்ல முத்து மாரியே தங்கரதம் ஏறி வந்து தாயை காக்கணும், என் பம்பை சத்தம் கேட்கலியே கருமாரியே, இந்த பானகமோ ருசிக்கலியா பூமாரியே, உன் மாளிகையின் மணிக்கதவு திறக்கவில்லையே, அடி முத்து முத்து மாரி இந்த சித்து ஏனடி, அடி முத்தாளம்மன் தேவி செஞ்ச குத்தம் என்னடி. வேம்பினிலே உடையடி வைகையாறு சடையடி, சாம்பிராணி வாசத்தோட சங்கரியே வாரணும். அஞ்சு தலை நாகனி ஆயிரங்கண் நாயகி முண்டக்கண்ணி மோகினி வந்து முத்து எடுக்கணும். அடி மீனாட்சி தாயே நீ பெண்ணில்லையா, இங்கே பாலன் படும் பாட்டை பார்க்க கண்ணில்லையா. உன் மாளிகையின் மணிக்கதவு தெ அடி முத்து.